கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தண்ணீர் குடிப்பதனுடைய பல்வேறு அதபுகள் ஒழுக்கங்களை நாம் தெரிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா அன் யதனஃபஸ ஃபில் இனாய், பாத்திரத்திலே மூச்சு விடுவதை தடை செய்தார்கள். அவ் யுன்ஃபக ஃபீஹி, அதிலே ஊதுவதையும் ஊதி குடிப்பதையும் நபி அவர்கள் தடை செய்தார்கள் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்ட ஹதீஸ்ல ஒரே மூச்சில் குடிக்காமல் மூன்று மூச்சில் நபி அவர்கள் குடிப்பார்கள், எனவே நாம் குடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். இந்த ஹதீஸில் அந்த மூச்சு விடுவதை அந்த பாத்திரத்திலே நாம் மூச்சு விடாமல் அந்த பாத்திரத்தை கொஞ்சம் நாம் என்ன செஞ்சிடணும், நகர்த்தி கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் மூச்சு விடுவதை நபி அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே போல பாத்திரம் சூடாக இருக்கிறது என்று சொன்னால் சூடான பானத்தை நாம் குடிக்கிற பொழுது அந்த சூடு ஆறுவதற்காக கொஞ்சம் ஊதி ஊதி குடிக்கக்கூடிய பழக்கம் நம்மள்கிட்ட இருக்கும். அப்படி ஊதி குடிப்பதை நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ஹதீஸில் தடை செய்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து முறையிடுறாரு. யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தண்ணி குடிக்கும் போது எனக்கு மூச்சு அதிகமாக வாங்குது. அப்படி மூச்சு வாங்கும் போது நான் என்ன செய்யலாம், எப்படி நான் மூச்சு வாங்குறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறார். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்போ உங்களால் மூச்சு விட முடியலையோ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, பாத்திரத்தை மூச்சு விடும்போது உங்களுடைய வாயிலிருந்து தூரமாக்கிருங்க. தூரமாக்கிய நிலைமையில நீங்க மூச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க தண்ணி குடிங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அவரு மறுபடியும் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், தண்ணியில தூசி இருந்துச்சு அப்படின்னா நான் அப்ப வாயில நான் ஊதலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப அந்த தண்ணியில கொஞ்சம் கீழே ஊத்திட்ட அப்படின்னா அதுல உள்ள அந்த தூசி போயிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப தண்ணியில தூசி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா அதை ஊதி நம்ம அதை தூரமாக்காம அந்த தண்ணியை கொஞ்சம் கீழே ஊத்துனோம் அப்படின்னா ஊற்றக்கூடிய தண்ணியில அந்த தூசி கீழே விழுந்துரும். தண்ணி மீதம் இருக்கக்கூடிய தண்ணி நம்ம என்ன செய்து கொள்ளலாம், குடித்து கொள்ளலாம் என்பதும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி பால், டீ போன்ற விஷயங்கள் நம்ம சூடான பொருள் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம ஊதி குடிக்காம அதை நம்ம என்ன செய்யலாம்னா வேறொரு பாத்திரத்தை கொண்டு ஆற்றி குடிக்கலாம். அல்லது இன்னொரு பாத்திரத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி ஊற்றி அதுல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யலாம், நம்ம வேற பாத்திரத்துல மாற்றி குடிக்கும் போது சூடு கம்மியாக தெரியும்.
அந்த மாதிரி நம்ம குடிச்சு கொள்ளலாமே தவிர சூடா இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்திலே நம்ம ஊதி ஊதி என்ன செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது. சில நேரத்துல டீ பால்ல அந்த மேலே ஆடை தங்கிரும். அந்த ஆடையை நகர்த்துவதற்காக என்ன செய்வாங்க, ஊதி ஊதி குடிப்பாங்க. அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஊதி குடிக்கக்கூடாது என்பது இந்த ஹதீஸில் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அமெரிக்காவுடைய கிளம்சன் பல்கலைக்கழகத்துடைய ஒரு ஆய்வுக்குழு என்ன செய்யுது, ஒரு ஆய்வு மேற்கொள்ளுது. நான் இந்த வரலாறு நெட்டில் பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2017 இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. 2017 என்ன ஆய்வு செஞ்சாங்க இந்த பல்கலைக்கழகம் அப்படின்னா, பிறந்த நாள் கேக்கில் ஏதாவது நுண்கிருமிகள் இருக்குதா, கலந்துருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஆய்வு மேற்கொள்கிறாங்க. பொதுவாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கம் பல மதத்தினர்களிடத்திலும் அது வந்துருச்சு. இஸ்லாமியர்களும் சில பேர் இந்த மாதிரி கொண்டாடுறாங்க. பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக கேக் வெட்டுறாங்க. இப்படி கேக்கு வெட்டும் போது அந்த கேக்கு மேலே என்ன செஞ்சிருவாங்க, மெழுகுவத்தி வச்சிருப்பாங்க. மெழுகுவத்தி ஏற்றி அந்த மெழுகுவத்தி என்ன செய்வாங்க, ஊதுவாங்க. ஊதி அந்த மெழுகுவத்தி அணைச்சதுக்கு பிறகு கேக்கு வெட்டுவாங்க. இது பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்களுடைய வழக்கமாக இருக்கு. அப்ப இந்த பல்கலைக்கழகம் அந்த பிறந்தநாள் கேக்குடைய கேக்கில் ஆய்வு மேற்கொள்கிறாங்க. ஆய்வு மேற்கொண்டு ஆகஸ்ட் இந்த 3ஆம் தேதி 2017 அந்த ஆய்வு வெளியாகுது. அந்த வெளியான அந்த ஆய்வு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை மக்களுக்கு அந்த நேரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆய்வு முடிவு அப்படின்னா, வாயினால ஊதி அணைக்காம இருக்கக்கூடிய அந்த கேக்குகளை விட எந்த கேக்குகளை எல்லாம் வாயில ஊதி அணைத்து அந்த மெழுகுவர்த்தி அணைத்ததற்கு பிறகு கேக்குகள் வெட்டிருக்கிறாங்களோ அந்த கேக்குகள்ல 1400% அளவிற்கு பாக்டீரியாக்கள் இருந்ததாக அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பாருங்க, இன்னொரு இதுல பார்த்தோம் ஆய்வுல, ஒரு மனிதர் சாதாரணமாக ஒரு மனிதரிடமிருந்து வெளியாகக்கூடிய வாயிலிருந்து வெளியாகக்கூடிய காற்று, அந்த மூச்சு காற்று இருக்கிறது, அது 693லிருந்து 6293 CFU பாக்டீரியாக்களை மனிதன் என்ன செய்யறான், வெளியாக்குகின்றானா. அப்ப அவ்வளவு நுண்கிருமிகள் தன்னுடைய உடலிலிருந்து தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. அந்த பாக்டீரியாக்கள் அந்த கேக்குகள் அவங்க ஊதுவதன் மூலியமாக இருந்து அதை எல்லோருக்கும் பரவுகிறது என்பதாக அந்த ஆய்வின் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, ஊதி குடிப்பதினால் பாத்திரங்கள்ல நாம் சாப்பிடக்கூடிய உணவுல அல்லது குடிபானத்துல ஊதி குடிப்பதன் மூலியமாக இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுவதை இன்றைக்கு விஞ்ஞான நவீன அறிவியல் கருவிகள் மூலியமாக இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எந்த விதமான விஞ்ஞான ஆய்வுகள் இல்லாமல் நுண்கிருமிகள்னா என்ன அப்படின்றது தெரியாமல் 1400 வருஷத்துக்கு முன்னால இஸ்லாமிய மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு, இப்படி பாத்திரங்கள்ல ஊதி குடிப்பதை இஸ்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு என்ன தடை செஞ்சிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் அதனுடைய எதற்காக நபி அவர்கள் சொல்றாங்க அப்படின்ற எந்த விதமான ஆய்வுகளுக்கும் உட்படுத்தாமல் நபி அவர்கள் சொன்னார்கள், அதை கடைபிடிக்க வேண்டும், அவர்களுடைய கட்டளைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் உடனே கடைபிடிக்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார். அதனால அவர்கள் உடனே கடைபிடித்தார்கள். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி, நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலியமாக இன்னைக்கு அதனுடைய உண்மைத்தன்மை கண்டுபிடிக்கப்பட்டு நமக்கு நிரூபணமாக இருக்கிறது. ஆக அவைகளுடைய விஷயங்கள் நமக்கு உண்மைத்தன்மை தெரிந்ததற்கு பிறகும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அறிவியல் ரீதியாக நமக்கு நம்முடைய காலத்தில் நாம் தெரிந்து கொண்டதற்கு பிறகும் கூட நபி அவர்களுடைய இந்த சுன்னத்துகளை, நபி அவர்களுடைய இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றுவதை நாம் தவிர்ந்து வாழ்வோம் என்று சொன்னால் அதனுடைய நம்முடைய வாழ்வில் அது நமக்கு எதிராக நமக்கு பாதிப்பாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அன்பிற்குரியவர்களே, சாதாரணமாக ஒரு அமலை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அந்த அமலை நிறைவேற்றுகிற பொழுது நம்முடைய எண்ணம், நம்முடைய நீயத் உயர்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால் அதிலே பலவிதமான சுன்னத்துகளை, பலவிதமான சுன்னத்துகளுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ சாதாரணமாக இப்போ எடுத்துக்கொள்ளுங்க, ஒருத்தர் என்ன செய்றார், தண்ணி குடிக்க போறார். தண்ணி குடிக்க போகும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை என்ன செய்வாங்க, மூச்சு விட்டு குடிப்பாங்க. 3 தடவை மூச்சு விட்டு தான் குடிப்பாங்க. நபி அவர்களுடைய வளமையாக இருந்துச்சு அப்படின்ற எண்ணத்துல நான் என்ன செய்யறேன், மூச்சு விட்டு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, தண்ணி குடிக்கும் போது மூச்சு விட்டு விட்டு குடிக்கிறார். இவர் தண்ணீர் குடிப்பதன் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒரு சுன்னத்தை இவர் கடைபிடித்த நன்மை கிடைக்கும். அதே மாதிரி தண்ணி குடிக்கும் போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, பாத்திரத்தை கொஞ்சம் மூச்சு விடும் போது கொஞ்சம் நகர்த்தி கொள்றார். ஏனென்று சொன்னால், நான் பாத்திரத்தை நகர்த்தி கொள்கிறேன், நபி அவர்கள் பாத்திரத்தில் மூச்சு விடுவதை தடை செய்திருக்கிறார்கள், எனவே நான் என்ன செய்யறேன், நான் பாத்திரத்திலே நான் மூச்சு விடாம நகர்த்திக்கிறேன் அப்படின்னு அவர் பாத்திரத்தை நகர்த்தும் போது ரெண்டாவது சுன்னத்துடைய நன்மை அங்க பெற்றுக் கொள்கிறார். ஒரே அமல்ல பல்வேறு விதமான சுன்னத்துகளை நாம் அதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நபி அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் அதனுடைய இல்மை நாம் தெரிந்து கொள்வது அவசியமா இருக்கு. எப்ப அந்த சுன்னத்துகள் என்னன்னு நம்ம தெரிந்து கொள்றோமோ அப்பதான் அதை அதன் பிரகாரம் அமல் செய்வதற்கும் அதை கடைபிடிப்பதற்கும் நம்முடைய வாழ்விலே கொண்டு வருவதற்கும் நமக்கு இலகுவா இருக்கும். இப்ப நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கத்திலும் நபி அவர்கள் எப்படி நடந்தாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம அதை செயல்படுத்தும் போது அது நன்மைக்குரிய காரியமாக ஆகிவிடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் எதை தெரிந்து கொண்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.